எப்பவுமே ஒரே தேதியில ரெண்டு பெரிய படங்கள் வந்தா அந்த ரெண்டு பெரிய படங்களுக்கும் பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம பல வருடங்களா பார்த்துட்டு தான் இருக்கோம். ரசிகர்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும், இவர் பெரியவரா அவர் பெரியவரா, இவர் படம் ஓடுதா அவர் படம் ஓடுதா அப்படிங்கிற அந்த போட்டிக்கு சண்டைக்கு இதெல்லாம் ஓகே. பட் வசூல் ரீதியாகவும் சரி, தியேட்டருக்கு கிடைக்கிற ரீதியாகவும் சரி, எல்லாமே ரெண்டு படத்துக்குமே பாதிப்பு இருக்கும். இப்போ துணிவு, varisu ரெண்டு படங்கள் வந்துச்சு, ரெண்டு படங்களும் சூப்பர் ஹிட் தான். ஆனாலும் கூட கலெக்ஷன் ரீதியாக தனித்தனியாக வந்திருந்தா ரெண்டு படங்களுமே பெரிய அளவில் இன்னும் கலெக்ஷன் அதிகம் பார்த்துருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி ரெண்டு பெரிய படங்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒன்று நம்ம dhanush இயக்கி நடிச்சிருக்கிற idly kadai, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ajith ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிச்சிருக்க good bad ugly. So ரெண்டு படமும் ஏப்ரல் 10ஆம் தேதி தான் ரிலீஸு அப்படிங்கிற முறையான அறிவிப்பு இருந்துச்சு. idly kadai டீம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏப்ரல் 10 10ன்னு தொடர்ந்து அதை உறுதிப்படுத்திட்டே இருந்தாங்க. நாங்கள் யார் படம் வந்தாலும் சரி, பெரிய ஹீரோ வந்தாலும் சரி, எங்கள் ரிலீஸ் தேதி இதுதான், இதுதான் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொன்னாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, idly kadai படத்தோட ப்ரொடியூசர் அவர் என்ன சொல்றாருன்னா, idly kadai ஏப்ரல் 10 ரிலீஸ் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா 10 நாட்களுக்கு மேலே இந்த படத்தோட ஷூட்டிங் இருக்குது. குறிப்பாக இந்த படத்தில் நடிக்கிற பிரகாஷ் ராஜ், நித்யா மேனன், இது மாதிரி பல ஆர்டிஸ்ட்க்கு நிறைய முக்கியமான காம்பினேஷன் சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா 10 நாட்கள் இன்னும் இருக்குது, பேட்ச் ஒர்க்லாம் சேர்த்திய. ஸோ வாய்ப்பே கிடையாது ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஸோ இந்த ஷூட்டை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. இதை பார்த்தா நிறைய பேர் பார்த்தியா dhanush பயந்துட்டாரு அப்படி இப்படின்னு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க, குறிப்பாக ajith ரசிகர்லாம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் கிடையாதுப்பா, ajith வந்து பார்த்தீங்கன்னா dhanush ஐ கதை கேட்டிருக்காரு, dhanushும் கதை சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட ஓகே ஆயிடுச்சு. அக்டோபர் மாதம் dhanush இயக்கத்தில் ajith நடிக்க போறாரு. ஸோ இப்படி ஒரு பாசிட்டிவான நிலைமையில ajith படத்துக்கூட தன் படத்தையும் போட்டியாக ரிலீஸ் பண்ணா ajith ஏதாவது மனசுல நினைச்சுக்குவாரோ அப்படிங்கிற அந்த ஒரு தயக்கத்தால தான் dhanush அவர்கள் பின் வாங்கினாரு. மற்றபடி ajithஐ கண்ட பயம் இல்லை. ஏன்னா ajithஐ விட வசூல் நாயகனான விஜய் கூடயே படிக்காதவன் வில்லு, ஆடுகளம் காவலன் இது மாதிரியான பல கிளாஸ்ல மோதி இருக்காரு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ எது எப்படியோ idly kadai தள்ளி போகுது, good bad ugly தனியாக வந்து வசூலை குவிக்க போகுது.